அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலக்ஷ்மி மூர்த்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்டோபிக் ப்ரெக்னன்சி. நம்மளோட சேனலை வந்துட்டு நான் பேராமெடிக் பீப்புளும் வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்துட்டு நான் தமிழில் வந்து டைட்டில் வந்துட்டு போடுறேன், சரிங்களா? எக்டோபிக் ப்ரெக்னன்சி அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஃபர்டிலைஸ் ஆகுதில்ல எக் வந்துட்டு கருத்தரிக்குதில்ல, அந்த கரு வந்துட்டு இந்த கருக்குழாய், இது இந்த டியூப்பை தான் வந்துட்டு ஃபெல்லோப்பியன் டியூப் அப்படின்ட்டு சொல்லுவோம். அந்த கருக்குழாயிலே தங்கிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அந்த கண்டிஷனை எக்டோபிக் ப்ரெக்னன்சி அப்படின்ட்டு சொல்லுவோம். அந்த கருக்குழாய் மட்டும் கிடையாது, நிறைய சைட்ஸ் வந்துட்டு இருக்கு. இது வந்து யூட்ரின் கேவிட்டி, இதை தான் வந்துட்டு யூட்ரஸ், இதை தான் வந்துட்டு கர்ப்பப்பை அப்படின்ட்டு சொல்லுவோம். இதை ஓவரி, இதை வந்துட்டு ஃபெல்லோப்பியன் டியூப், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு டெஃபினேஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்டோபிக் ப்ரெக்னன்சி வந்துட்டு அந்த ஃபர்டிலைஸ்டு ஓவம், அதாவது அந்த கருத்தரிச்ச முட்டை வந்துட்டு உங்களுக்கு இந்த ஓவமில் இந்த தான் வந்துட்டு நான் ஃபர்டிலைசேஷன் கருவுறுதலை பற்றி வீடியோ போட்டிருந்தேன், அதனோட லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக ஃபர்டிலைசேஷன் அதாவது அந்த கருத்தரிதல் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்ட்டில் தான் நடக்கும். இங்கேருந்து கருத்தரித்து அந்த முட்டை வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி ட்ராவல் பண்ணி வரும். இங்கேருந்து இது வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே வந்துட்டு இம்ப்ளான்ட் ஆகும். இந்த பாருங்க, இது வந்து நார்மல் ப்ரெக்னன்சி. இந்த நார்மல் ப்ரெக்னன்சியில் வந்துட்டு இம்ப்ளான்ட் வந்துட்டு ஆகும். அதுவே சப்போஸ் வந்துட்டு இதுதான் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு அந்த கருமுட்டை வந்துட்டு அட்டாச் ஆகி வளர்ற வந்து இடம். இந்த uterine body of the uterus, இந்த யூட்ரின் கேவிட்டி வந்துட்டு நார்மலாக வந்து இம்ப்ளான்ட் ஆகிட்டு வளரும். சப்போஸ் இது வந்துட்டு நார்மலாக ட்ராவல் பண்ணுறப்ப அது இங்கவே வந்துட்டு இம்ப்ளான்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கண்டிஷனுக்கு பேர் தான் எக்டோபிக் ப்ரெக்னன்சி. அதை தான் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகாக நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபர்டிலைஸ்டு ஓவம், அதாவது கருத்தரிச்ச முட்டை வந்துட்டு இம்ப்ளான்ட் ஆகி, அதாவது அட்டாச் ஆகிட்டு வளர்ற இடம், அதாவது outside of the normal endometrial cavity. இந்த பார்ட் வந்துட்டு நார்மல் எண்டோமெட்ரியம், இதுதான் வந்துட்டு எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் யூட்ரஸ்குள்ளார வந்துட்டு நிறைய டைப்ஸ் ஆஃப் லேயர்ஸ் வந்துட்டு இருக்குது. அந்த லேயர்ஸில் வந்துட்டு இருக்கிற பேர் தான் வந்துட்டு எண்டோமெட்ரியம். யூட்ரஸ்க்குள்ளார இருக்கிறது இங்கே தான் நார்மலாக வந்துட்டு இம்ப்ளான்ட் ஆகும். இங்கே ஆகாத உங்களுக்கு ஃபெல்லோப்பியன் டியூப்லேயே வந்துட்டு இம்ப்ளான்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, not only Fallopian tube, அதாவது outside of the uterine cavity, இந்த எண்டோமெட்ரியல் கேவிட்டியில் இல்லாத வேறு எந்த இடத்துல ஆனாலும் அதை வந்துட்டு எக்டோபிக் ப்ரெக்னன்சி அப்படின்ட்டு சொல்கிறோம். புரிஞ்சுதா? ஆக்சுவலாக வந்துட்டு இது ஸ்பெசிஃபிக்கலி நான் பேராமெடிக்ஸ், அதாவது ஜென்ரல் பாப்புலேஷனும் வந்துட்டு நம்மளோட சேனலை வந்து பார்க்குறாங்க, அவங்களுக்காக வந்துட்டு ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஓகேங்களா? Thank you.